அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை வச்சு பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொரிச்ச குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? கீரையை உருவி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாசிப்பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தான் கழுவி ஆரம்பித்தேன். நல்லா அந்த நுர போகிற அளவுக்கு கழுவிட்டு இப்போ அதனோட தண்ணி சேர்த்து வேக வைக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக ஒரு சிறு துண்டளவு பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோங்க. பாசிப்பருப்பு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு நல்ல பழுத்த தக்காளியும் சேர்த்து இப்போ நம்ம வேக வைக்கலாம். இப்போ தான் தீஷா கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், முக்கால் வாசி பருப்பு வெந்ததுக்கப்புறமா அதனோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையும் சேர்த்துடலாங்க. இப்போ இதனோட காரத்துக்கு ஏற்றவாறு குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். வெங்காயம், தக்காளி, பாசிப்பருப்பு, கீரை நல்லா வெந்துருச்சுங்க. அதனோட மிளகாத்தூளும் சேர்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளித்து விட்டுற வேண்டியதுதான். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் நல்லா பொடிச்சான இருக்குன்னு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வேண்டாங்க. நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க குழம்பு இதனோட சேர்த்து தாளிப்பு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ தான் முதன்முறையாக சமைக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க கூட இதை செய்யலாங்க. உண்மையிலேயே அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.